தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், சிக்கன் சிக்கன் பீஸ்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சாப்பிடலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு கிண்டணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் பொடிச்சு வச்சது எல்லாம் சேர்த்து போட்டு வதக்கி எடுக்கணும். இனி அடுத்தது சிக்கனை போட்டு கிண்டி எடுக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வறுத்த தேங்காவை போட்டு அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் வறுத்த தேங்காய் போட்டு அரைச்சி விடலை. வேணும்னா நிறைய பேர் இருந்தாங்கன்னா வறுத்த தேங்காய் போட்டு அரைச்சி விடு. சிக்கனை போட்டு கிண்டி எடுக்கலாம், அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லு. இனி சிக்கன் பீஸ் எல்லாம் போடணும். சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்கிற வேண்டியதுதான்.
வறுத்த தேங்காவை போட்டு அரைச்சி ஊற்றினா நிறைய இருக்கும் குழம்பு. கொஞ்சம் வேணும்னா வறுத்த தேங்காய் போட்டு அரைச்சி விடணும்னா பச்சை தேங்காவும் அரைச்சி விடலாம், நல்லாயிருக்கும். சால்ட் உப்பு போட்டு இனி இறக்கிட வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சு. நம்ம தண்ணியே ஊற்றாண்டாம் சிக்கன் குழம்புக்கு. நம்ம சிக்கன் குழம்புக்கு தண்ணியே விடாண்டாம். அந்த த இந்த இதில் இருந்த தண்ணி முதல்ல சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்து பாருங்கள். இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கணும். மூடி வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா அவ்வளோ கனம் தண்ணி ஊற்றிடுது. இது முடிஞ்சு அவ்வளோதான். சாஃப்டாக வெந்துட்டு பாருங்கள் சிக்கன். சூப்பராக இருக்கும். வந்துடுது. தேக்காய் இலையில வச்சு சாப்பிடுவோம். கஞ்சி தண்ணி.